கடவுளாக பார்க்கப்பட்டவர், அவர் கையில் அக்ஷய பாத்திரம் இருக்கும்னு சொன்னவர் இன்னைக்கு பிச்சை பாத்திரத்தை வச்சுட்டு இருக்காரு. அவர் எப்படி பிச்சை எடுக்க போறாரு நாங்களும் பார்க்க தான் போறோம். chandrababu naidu அவர்களும் சரி, nithishkumar அவர்களும் சரி, இந்த அரசியலில் ரொம்ப காலமாக இருப்பவர்கள். nithishkumar உம் chandrababu naidu உம் கூடிய சீக்கிரம் கை விட்டுருவாங்க. நீங்க அந்த பத்து வருஷமா பாகுபலியா பார்த்த ஒருத்தரை நீங்க இனிமே வந்து வேற மாதிரி பார்க்க போறீங்க. அந்த விவேக் படத்துல சொல்லுவாங்களே, எப்படி இருந்தா நான் இப்படி ஆயிட்டேனே, அந்த மாதிரி கணக்கு தான் இனிமே வரப்போகுது. அவரு சொல்றதெல்லாம் நம்ம திருப்பி எக்கோ பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு Content Creator, அவ்வளவுதான்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம முக்கியமான கெஸ்ட்டை சந்திக்க போகிறோம். ஒன்றும் இல்லை, அதாவது thiruvallur நாடாளுமன்ற வேட்பாளர் போட்டியிட்ட முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி sasikanth senthil கிட்டத்தட்ட பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காரு. அவர் தான் நம்ம சந்திக்க போகிறோம். சார் வணக்கம் சார். முதல்ல வாழ்த்துக்கள்.
நன்றி பிரதர், thank you.
பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்கீங்க.
ரொம்ப நன்றி.
எதிர்பார்த்தீங்களா சார் இவ்வளோ வாக்குகள் கிடைக்கும்?
இவ்வளோ வாக்குகள் வரும்னு நான் எனக்கு நிறைய பேர் சொல்லிகிட்டே இருந்தாங்க. எனக்கு அந்த அனுபவம் இல்லாதனால எனக்கு அதை பற்றி பெருசாக தெரியல. ஆனால் அவங்க கணக்கு கரெக்டாக இருந்தது. அதை விட ஒரு மடங்கு அதிகமாக தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஏன்னா வாங்கி கொடுத்தவங்க எங்களுடைய தலைவர்களும் தொண்டர்களும், அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அவங்க கரெக்டாக தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
அதாவது இந்தியாவை பொறுத்தளவு தமிழ்நாட்டில் தான் நாற்பது நாற்பது நம்ம சோலோவாக அடிச்சிருக்கோம். இதை எதிர்பார்த்தீங்களா?
ம் இது கண்டிப்பாக எதிர்பார்த்தேன். ஏன்னா நாற்பதுக்கு நாற்பது என்பது இது வந்து ஒரு கணக்கல்ல, இது வந்து தமிழக மக்களின் ஒரு உண உணர்வு. அதனால் எனக்கு அது புரியும். அது எப்பவும் நடக்கும், இன்னும் இல்லை வரும் காலங்கட்டிலும் நடக்கும்.
தேர்தலுக்கு முந்தைய வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஏகப்பட்ட விமர்சனங்கள் ஏற்கப்பட்டது. அதாவது இந்த வெறுப்பு அரசியல் வீசினது எல்லாமே, குறிப்பாக அமைச்சர் உதயநிதி மேலே ஏகப்பட்ட வெறுப்பு விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. அதை தாண்டி இப்போ நாற்பது நாற்பது ஜெயிச்சிருக்காங்களே, இது எதை காட்டுது சார்?
இது ஒன்றும் காட்டலை. அவர் அவர் உதயநிதி அவர்களை எதிர்த்து வந்த பேச்சுக்கள் எல்லாமே வந்து ஒரு ப்ராப்பகேண்டா தான். அவர் எதுவும் தவறாக ஒன்றும் சொல்லிடலை. அவர் வந்து தமிழகத்தில் ரொம்ப நாளாக நம்ம பேசிகிட்டு இருக்க சர்ச்சை செய்யக்கூடிய பல விஷயங்களை தான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு அது பழக்கம் இல்லைன்னா எங்களுக்கு ரொம்ப பழக்கம்.
சனாதனம்
நாங்கள் ஒரு ஒரு இடத்துல ஒரு கூட்டம் போட்டு இதை நாங்கள் அரை மணி நேரம் சர்ச்சை செய்வோம். இதுதான் தமிழர்களுடைய பண்பு. அதனால உங்களுக்கு அந்த டிபேட் டிஸ்கஷன்லாம் தெரியலன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. தமிழர்களை இன்னும் திரு Rahul Gandhi அவர்கள் எங்களுடைய இளம் தலைவர் அவரும் ஒரு விஷயம் சொன்னார் பார்லிமெண்ட்ல, you will இந்த in your entire life never ever rule over the people of Tamil Nadu அப்படின்னு ஒரு ஒரு வாக்கியத்தை சொன்னார். அதற்கு ஒரு அர்த்தம் உண்டு. ஏன்னா அவர் புரிந்து வச்சிருக்கின்ற மக்கள், நம்ம மக்களுடைய உணர்வு என்னன்ட்டு. அதனால இந்த உணர்வை வந்து எந்த காலத்திலையும் இந்த வெறுப்பு அரசியல் தாண்டி போகவே முடியாது.
கடந்த பத்தாண்டுகளாக தன்னிச்சையாக சுயேட்சையாக செயல்பட்ட பாஜக வந்து இந்த முறை பார்த்தீங்கன்னா அந்த nithishkumar அப்புறம் chandrababu naidu உடைய ஒப்புதலோட அவருடைய துணையோட இன்னைக்கு வந்து பிரதமராக போயிருக்காரு. இவ்வளோ விமர்சனங்களை வச்சு திரும்ப மூன்றாம் முறையாக வந்திருக்காரு, எப்படி சார்?
இல்லை, மூன்றாம் முறையை எப்படி வந்திருக்காரு? அவர் வந்து கடவுளாக பார்க்கப்பட்டவர், அவர் கையில் அக்ஷய பாத்திரம் இருக்கும்னு சொன்னவர் இன்னைக்கு பிச்சை பாத்திரத்தை வச்சுட்டு இருக்காரு. அவர் எப்படி பிச்சை எடுக்க போறாரு நாங்களும் பார்க்க தான் போறோம். அதுதான் எங்களுடைய இந்த இந்த என்டையர் எலெக்ஷன்லேயே இந்தியாக்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ட்விஸ்ட்டு. ஸோ அது பார்ப்போம் வர காலத்தில் எப்படி போறாருன்ட்டு. பட் இது வந்து ஒரு பெரிய சாட்டை அடி BJP க்கு. சில சமயம் வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு விதமாக சொல்லுவாங்க, பா பாதி பாதி அடிப்பட்ட நிலையில இருக்காங்க இப்போ. அதனால இதெல்லாம் வந்து ரொம்ப அவங்க தோத்துக்கிறதை விட மோசமான நிலையா நான் இதை பார்க்குறேன்.
தினம் தினம் பாதிப்பு வருங்கிறீங்களா?
கரெக்டு. அப்போ நீங்க அந்த பத்து வருஷமா பாகுபலியா பார்த்த ஒருத்தரை நீங்க இனிமே வந்து வேற மாதிரி பார்க்க போறீங்க. அந்த விவேக் படத்துல சொல்லுவாங்களே, எப்படி இருந்தா நான் இப்படி ஆயிட்டேனே, அந்த மாதிரி கணக்கு தான் இனிமே வரப்போகுது. இந்தியாவுக்கு ஒரு நல்ல டெய்லி ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கும்.
அதாவது கடந்த பத்தாண்டுகளாக தன்னிச்சையாக செயல்பட்டது. அதாவது எந்த ஒரு சட்ட மசோதாவாக இருக்கட்டும், நம்முடைய திராவிட கட்சிகளாக இருக்கட்டும், மற்ற தோழமை கட்சிகளாக இருக்கட்டும், வெளிநடப்பு செஞ்சிருவாங்க. தன்னிச்சையாக கொண்டு வந்தாங்க ஒவ்வொரு மசோதாவும். ஆனால் இனிமேல் அது மாதிரி வாய்ப்பு இருக்குமா எப்படி சார்?
வாய்ப்பு இல்லைங்க, இனிமே வாய்ப்பு இல்லை. ஏன்னா chandrababu naidu அவர்களும் சரி, nithishkumar அவர்களும் சரி, இந்த அரசியலில் ரொம்ப காலமாக இருப்பவர்கள்.
நல்லா ஊர்ந்தவங்க
அவர்களை வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாலாம் ஒன்றும் இப்படி இப்படிலாம் ட்விஸ்ட் பண்ணிட முடியாது. இஸ்லாமிய வெறுப்பெல்லாம் இனிமேல் நீங்கள் பேச முடியாது. நாங்களும் ஒரு இரநூத்தி முப்பது பேர் உள்ளே இருக்க போகிறோம். அது பார்ப்போம் என்ன ஆகுது இந்த தடவை.
எதிர்கட்சியாக வந்துட்டீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ ஏகப்பட்ட டிமாண்ட் வைக்கிறாங்களா சார்? இப்போ nithishkumar அவர்களும் chandrababu naidu அவர்களும் சபாநாயகர் பதவி உள்பட கேட்குறாங்களாம். ஸோ இதெல்லாம் கொடுப்பாங்களா? என்ன நடக்கும்? இப்போ எட்டாம் தேதிங்கிறது ஒன்பதாம் தேதி பதவி தள்ளி போடுது. என்ன சார் நடக்கும் அடுத்த நகர்வு?
ஒரே காமெடி தான் நடக்கும். எப்படி வேணா படம் எப்படி வேணா திருப்பலாம். அது அதை பார்த்து நம்ம வந்து கொஞ்ச நாள் ரசிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு வருவாங்க. அதுவும் ரொம்ப நாள் நீடிக்காது.
தமிழ்நாட்டை பொறுத்தளவு தேர்தலுக்கு முந்தைய வந்து பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் ஏகப்பட்ட விமர்சனங்களை வச்சார். ஜூன் நாலுக்கு அப்புறம் திராவிட கட்சியிலையும் இருக்காது அப்படின்னு சொல்லிலாம் வச்சாரு. ஆனால் இப்போ மாற்றி மாற்றி பேசுறாரு. இது எப்படி சார்?
அவர் முதல்ல இருந்தே மாற்றி மாற்றி தாங்க பேசுறாரு. அவர் என்னைக்கு ஸ்டெடியாக பேசியிருக்காரு? அவர் சொல்றதெல்லாம் நம்ம திருப்பி எக்கோ பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு Content Creator, அவ்வளோதான்.
இது நீடிக்குமா? ஏன்னா இப்போ கடந்த தேர்தலை பொறுத்தளவு இப்போ இந்த முறை வந்து இரண்டு இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. அது BJP, aiadmk மூணு இடத்தை தள்ளப்பட்டிருக்கு. இது வந்து திராவிட அரசியலை பாதிக்குமா எப்படி சார்?
அதெல்லாம் ஒன்றும் பாதிக்காதுங்க. இரண்டாம் இடமெல்லாம் ஒன்றும் பிடிக்கல. பாட்டாளி மக்கள் கட்சியோடைய ஒரு ஓட்டு பேங்கை வந்து அவங்க வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு அங்கே இருக்காங்க, அவ்வளோதானே தவிர இன்னைக்கு வந்து தமிழக மக்கள் வந்து aiadmk ஒரு மாநில கட்சியாக இருந்தாலுமே கூட மத்தியில் இருக்கும் இந்த வெறுப்பு அரசியலை எதிர்த்து போட்ட ஓட்டு தான் இது. அதனால அவங்க ரொம்ப கிளியரா இருக்காங்க, எந்த பக்கம் சித்தாந்த தெளிவு இருக்கு, எந்த பக்கம் நம்ம நிக்கணுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்தது வந்த ஓட்டு. அதனால இவங்க ரெண்டாவது இடத்துக்குலாம் வர முடியாது. ஸ்டேட் எலெக்ஷன் வந்தோடனே மறுபடியும் தமிழக மக்கள் வந்து மாநிலத்துக்கு எது நல்லதோ அதை பண்ணுவாங்க.
தேர்தலுக்கு முந்தைய வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ராமர் கோயில் பிரச்சாரத்தை எடுத்தாங்க BJP. ஆனால் இன்னைக்கு ராமர் கோயில் இருக்கிற இடத்துலயே தோத்துருக்காங்களே, இது எப்படி? அதையும் தாண்டி கிட்டத்தட்ட பதினஞ்சு எம்பிக்கள் வந்து தோத்துருக்காங்க. இது எப்படி சார் எடுத்துக்கிறது?
அது ஒன்றும் எடுத்துக்க வேண்டாம். ராமரை கைவிட்டுட்டாரு.
அவங்க இப்போ அவங்க நினைச்ச எல்லா விஷயமும் கைவிட்டாச்சு. nithishkumar உம் chandrababu naidu ம் கூடிய சீக்கிரம் கைவிட்டுருவாங்க. நன்றி, பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.